காராம்பரிசு பெத்த கார்மேக நிலவண்ணா நீலாம்பரிசு பெத்த எனக்கோடிய செகுவானே எங்கொங்க பரிசு பெத்த எங்கொழுன்னு ஆட்டுஞ்செகுவானே நம்ம அன்னையரோட பிறந்த நம்ம அருக்காணி நல்லதங்கா நம்ம பொன்னேரோட பிறந்த ஓடோ மயிலாளு நம்ம சங்கேரோட பிறந்த சாதிமயி லட்சிதம்மா நம்ம உத்தமா பத்தினிக்கு நம்ம அண்ணா ரெண்டு பேருகளு இன்னைக்கு 10 3 8 18ஆம் தேதியில அண்ணன் கழுவாடி பாறையில கத்தி கழுவி மதம் வச்சுப்பட்டு நம்ம உத்தமா பத்தினிக்கு பால் பூசை கொடுத்துட்டாங்க. அவங்க அத்தண்டா பெருகளு முத்து வண்ண கூடாரம் பூசை முடிஞ்சது பவள வண்ண கூடாரம் பூசை முடிஞ்சது அத்தல்லா கூடாரம் பூசை முடிஞ்சது கணக்கில்லா கூடாரம் பூசை முடிஞ்சது அவங்க கூடாரம் தான் புடிங்கி அவங்க ஆன படதளம் அவங்க ஆக்கிரிச்சராணுவம் குதிரை படதளம் அவங்க கொல்ல கண்டராணுவம் அவங்க படையோ படத்தாளம் முத்து துளக்கேறு அந்த முடி மண்ணேஞ்சேறு பச்சை துளக்கேறு அண்ணன் படி மண்ணேஞ்சேறு அவங்க அத்தாண்டா வெறுஆளு அவங்க அத்தாண்டா வெறுஆளு அவங்க கூடாரந்தான் புடுங்கி மதுக்கர செல்லியம்மே அவங்க ஆகாரத்தை விட்டுகளு பொன்னி நாடுகளு அவங்க சாதிலிங்கம் மேடவே இப்ப சமக்கம் போய் சேருதடா.